தமிழக விவசாயிகள் கடந்த 41 நாட்களாக டெல்லி ஜந்தர் மந்தர் என்ற பகுதியில் தொடர்ந்து பல்வேறு தரமான போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருந்தார்கள். தற்பொழுது அவர்கள் சில காரணங்களுக்காக மே 25 வரைக்கும் ஒத்திவைப்பு செய்திருக்கிறார்கள். தற்பொழுது இன்று தமிழகத்தில் இது தொடர்ச்சியாக விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவித்து அனைத்து கட்சிகள் சார்பில் முழு கடையடைப்பு போராட்டம் தமிழகத்தில் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருப்பூர் மாவட்டத்தில் இன்று அனைத்து கட்சிகள் சார்பில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் அநேகமான பெண் நபர்கள் கைது செய்யப்பட்டதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. இது குறித்து கூடுதல் தகவல் தருகிறார் நம்முடைய திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் மயில்மணி. மயில்மணி, அங்க திருப்பூர் மாவட்டத்தில் இப்போ எந்தெந்த கட்சிகள் வந்து இந்த போராட்டத்தில் இருக்கிறாங்க, காவல்துறைகள் எந்த அளவுக்கு அங்க வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க?
சார் வணக்கம். திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் மயில்மணி. இங்க நம்ம விவசாயிகளுக்கு ஆதரவாக இன்று அனைத்து கட்சி சார்பிலும் திருப்பூர் மாவட்டம் முழுவதும் கடையடைப்பு மற்றும் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்நிலையில் திமுக முன்னிலையில் அனைத்து கட்சி சார்பிலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய விடுதலை கட்சி, காங்கிரஸ் மற்றும் பல கட்சிகள் ஒன்று சேர்ந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டன. திருப்பூரில் கடை முழுமையாக அடைக்கப்பட்டு விவசாயிகளுக்கு ஆதரவாக தமிழகத்தில் அனைத்து பகுதிகளிலும் நடைபெற்றது போல் திருப்பூரிலும் அதிக தொண்டர்கள் ஒன்று சேர்ந்து விவசாயிகளுக்கு ஆதரவாக இன்று போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவர்களை காவல்துறையினர் தடுத்து நிப்பாட்டி அனைத்து கட்சி தொண்டர்களையும் கைது செய்து ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்துள்ளனர்.
மயில்மணி, அங்க வந்து மொத்தம் எத்தனை நபர்கள் வந்து அந்த மறியலில் ஈடுபட்டாங்க?
மறியலில் ஈடுபட்ட தொண்டர்கள் ஒரு 1000க்கும் மேற்பட்ட தொண்டர்களே காணப்படுகிறார்கள். இவர்களுக்கு பாதுகாப்பும் அதிகப்படுத்தி மாநகர காவல்துறை இவர்களை கைது செய்துள்ளனர்.
காவல்துறை எத்தனை காவல்துறையினர் அங்க செயல்படுறாங்க? அந்த தனியார் மண்டபத்தில் அடைக்கப்பட்ட நபர்கள் அந்த 1000 நபர்கள் அடைக்கப்பட்டாங்களா, இல்ல அந்த ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டும் அடைக்கப்பட்டிருக்காங்களா?
இங்க காவல்துறை குறைந்த அளவே காணப்பட்டனர். தொண்டர்கள் அதிகம் இருக்கிறதுனால் தனியார் பேருந்துகளிலும் அரசு பேருந்துகளிலும் காவல்துறை வாகனங்களிலும் அனைத்து பேருமே கைது செய்து திருமண மண்டபத்தில் அடைக்கப்பட்டுள்ளனர்.
இந்த போராட்டத்தில் வந்து எந்தெந்த கட்சியுடைய முக்கியஸ்தர்கள் வந்து கலந்துட்டாங்க? இதுல வந்து தலைமையை வகிக்கக்கூடியவங்க எந்தெந்த கட்சியில இருந்து முக்கியஸ்தர்கள் வந்து கலந்துட்டாங்க, அந்த தகவல் சொல்லுங்க.
திமுக மாவட்ட செயலாளர் செல்வராஜ் அவர்களும், தமிழ் மாநில காங்கிரஸ் மாவட்ட செயலாளரும் மற்றும் தொல் திருமாவளவன் கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலாளரும், கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலாளரும், மற்ற அனைத்து தொண்டர்களும், வார்டு கவுன்சிலர் அனைத்து கட்சி சார்பாகவும் இவர்கள் அனைத்து பேருமே தவறாமல் கலந்து கொண்டு செய்தி செய்வார்கள்.
தமிழகத்தில் தற்பொழுது இன்று அனைத்து கட்சியின் சார்பில் முழு கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகின்றது. திருப்பூரிலிருந்து நம்மளுக்கு கூடுதல் தகவல் தந்த திருப்பூர் மயில்மணிக்கு நன்றி.